கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த 7ஆம் மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் உங்களை பார்ப்பதிலே பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி. நான் ஒரு வசனத்தை மறுபடி வாசிக்கிறேன். யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தையும் 14ஆம் வசனத்தையும் நான் மறுபடி வாசிக்கிறேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். பிதாவுக்கு ஒரே பேருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாய் இருந்தது என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுது. அருமையான கர்த்தருடைய பரிசுத்த பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணும் பொழுது என்ன மாற்றங்கள் உண்டாகுங்கிறத கொஞ்சம் நம்ம கவனிக்கணுங்கிறக்காகத்தான் இந்த காணொலி. 2 கொரிந்தியர் புஸ்தகத்துல 6வது அதிகாரம் 16ஆம் வசனம், 16ஆம் வசனம் இல்லை, நான் அதில் 14லேருந்தே வாசிக்கிறேன், கவனிங்க. அந்நிய நுகத்தில் அவிசுவாசியுடனே பிணைக்கப்படாதிருப்பீர்களாக, பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? நல்ல கவனிங்க, நீதி அநீதியோட ஒரு நாளும் சேரவே சேராது. நீதி நீதியாகத்தான் இருக்கும், அநீதி அநீதியாக இருக்கும். அதனால தான் சம்பந்தம் ஏது அப்படின்றாரு. அடுத்தால கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? விசுவாசி அவிவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கு ஏது? தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகத்திற்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி, பாத்தீங்களா, இவைகளெல்லாம் விலக்கி நமக்குள்ள இயேசு உள்ள வரும்பொழுது எவ்வளவு காரியங்கள் விலக்கப்பட்டிருக்கு தெரியுமா? நம்ம ஜீவியமே மாற்றப்பட்டிருக்கிறது. அதனால தான் ஜீவன் சரியா இருந்தா ஜீவியம் சரியா இருக்கும். சத்தியம் உள்ளே இருந்து வேலை செய்யணும். அதுக்காக தான் நம்ம இந்த பரிசுத்த வேதாகமத்தை நம்ம கையில வச்சிருக்கிற நோக்கம் என்ன தெரியுமா? இதெல்லாம் நமக்கு தேவன் கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம், பெரிய பொக்கிஷம். அனுதினமும் வேதத்தில் தியானமா இருக்கணுமே, அனுதினமும் இந்த வசனத்துக்குள்ளே நம்ம போகணுமே. அதனால தான் அவர் சொல்லாரு, தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகத்துக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி, இதான் உங்க முக்கியம். அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று சொன்னபடி நீங்கள் தேவனுடைய ஆலயம். எங்க கொண்டு வராரு பாருங்க. ஒரு காலத்துல ஆலயத்தை தேடி போனோம், ஆலயத்தில் ஆராதித்தோம்.
ஆலயத்தில் தான் எல்லாம் வச்சிருந்தோம். ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. கர்த்தர் நமக்குள்ளே வந்த பிறகு நாம் அவருடைய வாசஸ்தலமாய் மாறும் பொழுது நம்மை அடுத்த கட்டம் என்னன்னு கேட்டால் அவர் தங்கும் வாசஸ்தலமாய் ஆலயமாய் நம்மை மாற்றுகிறார். ஆலயமாய் மாற்றுகிறார். இந்த ஆலயத்துக்குள்ள எந்த அசுத்தமான காரியமும் இருக்கக்கூடாது. அதான் இப்போ ஒரு பெரிய மாபெரும் மாற்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இயேசு உள்ள வந்துட்டார் அப்படின்னா அந்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, ஜீவ வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அது உள்ளுக்குள்ள இருந்து என்ன செய்யும் அப்படின்னா ஒன்னொன்னா வெளியே தள்ளும், ஒன்னொன்னா வெளியே தள்ளும். தள்ளி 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 பழைய எண்ணங்கள், பழைய நினைவுகள், பழைய சிந்தைகள், பழைய பேச்சு, பழைய பார்வை, பழைய பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் மாற்றி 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 தவறுகளெல்லாம் எடுத்து தூர வச்சுட்டு பரிசுத்தத்தினுடைய நிறைவை, மகிழ்ச்சி நிறைவை, மகிமை நிறைவை, பிரசன்னத்தின் நிறைவை. இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரசன்னம் இருக்கணுங்க. கர்த்தருடைய பிரசன்னத்தினால பர்வதங்கள் மெழுகு போல் உருகும். பர்வதமே மெழுகு போல் உருகுனா உங்க பிரச்சனை உருகாதோ? உங்க போராட்டம் உருகாதோ? சில ஆட்கள் சொல்றாங்க, எவ்வளவு காலத்துக்கு தான் அந்த பாடுகள் வழியா போகணும். இல்லைங்க, அவர் உள்ளதான் இருக்கிறாரு, வெளியே இல்லை. உள்ள இருக்கிறோடு நீங்க பேசுங்க, மனம் திறந்து பேசுங்க. அவர் எதை வேண்டான்னு சொல்றாரு அதை விடுங்க, எதை விளக்குறாரோ விட்டு விலகுங்க, அதை விட்டு வெளியே வாங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்குள்ளதான் இருக்குங்க, வெளியே இல்லை. உள்ளதான் பெரியவர் இருக்கிறார். பெரிய பாட்டு கூட பாடுமே, பெரியவர் எனக்குள்ளே, மிகவும் பெரியவர் எனக்குள்ளே பாடுறோம்ல. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உள்ள இருக்கிறாரு என்பதை அறிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்க. மகிழ்ச்சியா வாழலாமே, ஏன் கஷ்டப்பட்டு வாழணும்? நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இப்படிப்பட்டதான காணொலிகளை நாங்கள் கேட்கும்படியாக, எங்கள் செவிகள் கேட்கும்படியாக, எங்கள் ஆவி கேட்கும்படியாக, ஆத்மா கேட்கும்படியாக, சரீரம் கேட்கும்படியாக இப்படிப்பட்ட ஒரு நிபந்தனைக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். வசனத்தை கேட்ட ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மாற்றத்தை உண்டாக்குவீராக. ஆசீர்வதியும். உள்ளே புதைந்து கிடக்கிற ரகசியங்கள் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க, பெருகப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.